இன்றைக்கி நான் என்ன ரெசிபி கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னா, அடுப்பே பற்ற வைக்காமல் எண்ணெய் சேர்க்காம ஒரு ஆரோக்கியமான ரெசிபி பார்த்துடலாம். வாங்க அந்த எளிமையான ரெசிபியை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு ஒரு சின்ன பாத்திரத்தில் ஒரு நெல்லிக்காய் சைஸில் வந்து புளியை எடுத்து தண்ணி விட்டுட்டு நல்லா அழுத்தி அதை பிணைஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா புளி ஊறட்டும். இந்த மாதிரி பிணைஞ்சு விட்டுருங்க, கொஞ்சம் நேரத்தில் ஊறிடும். அடுத்ததாக இந்த மாதிரி ஒரு இடிக்கிற உரல் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து ஜீரகத்தை இந்த மாதிரி இடித்து நல்லா நுணுக்கிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இந்த ரெசிபிக்கு வந்து ஜீரகம் வந்து நல்லா நுணுக்கி இருக்கணும், அதாவது பொடியாக்கி இருக்கணும். நீங்கள் வந்து ரொம்பவும் பொடியாக்கிற வேண்டாம், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அடுத்ததாக அதே உரலில் வந்து கொஞ்சமாக வந்து மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகு சேர்த்துட்டு அதே மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க, பொடியாக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து வச்சு அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக அஞ்சு பல்லு பூண்டை நல்லா தட்டி எடுக்க போகிறோம். நல்லா கொர கொரன்னு அரைக்க வேண்டாம், தட்டினா போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு தட்டி அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக சின்ன வெங்காயம் பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை தோலை உரிச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம போட்ட வெங்காயம் தட்டி எடுத்தாச்சு. அடுத்ததாக இது கூட நீங்கள் எடுத்த அளவுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி அஞ்சுலேருந்து ஆறு பச்சை மிளகாய் வந்து மாதிரி சின்னதாக போட்டு அதையும் தட்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் அம்மி இருந்துச்சுன்னா அதில் வந்து மெதுவாக நச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நீங்கள் நச்சிருக்கணும், ரொம்ப மாவாக்கிடக்கூடாது. இப்போ நமக்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் நச்சு எடுத்தாச்சு. அடுத்ததாக புளியை வந்து ஊற போட்டிருந்தோம். அந்த புளியை இந்த மாதிரி நல்லா கரைச்சிட்டு அதனுடைய சாறை வந்து இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். வெறும் புளிக்கரைச்சலை மட்டும் மாற்றி எடுத்துக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய சக்கையை வந்து தூர போட்டுருங்க. அடுத்ததாக நம்ம நச்சு வச்சுருந்த வெங்காயத்தை மெதுவாக தூளாக்கி அப்படியே சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம நச்சு வச்சுருந்த பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இது கூட நம்ம நச்சு வச்சுருக்க பூண்டு பல்லையும் மெதுவாக சேர்த்துக்கோங்க. அப்படி சேர்க்கும்போது உதிரியாக இந்த மாதிரி உதுத்து விட்டுக்கோங்க. கூடவே நம்ம பொடியாக்கி வச்சுருக்க ஜீரக பவுடர், அடுத்ததாக மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தலையை சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து கொஞ்சமாக ஒரு ரெண்டுலேருந்து மூணு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு இப்போ வந்து இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு வந்து அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்க, நீங்கள் எடுக்கக்கூடிய அளவை பொறுத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கலந்து அழுத்தி அழுத்தி பிழிஞ்சு விடுங்க. நம்ம சேர்த்த பொருள் எல்லாமே வந்து ஒன்றுக்கு ஒன்று மிக்ஸ் ஆகிற அளவுக்கு, கலக்கிற அளவுக்கு நல்லா அழுத்தி அழுத்தி பிழிஞ்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு செஞ்ச உடனே இது கூட வந்து நான் சுவைக்காக வந்து ஒரு தக்காளி நல்ல பழுத்த பழமாக சின்னதாக அதை சேர்த்து புழிஞ்சிக்கிறேன். இந்த இடத்துல தக்காளி ஆப்ஷனல் தான், நீங்கள் தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அவ்வளவுதான், செம டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய அருமையான பச்சை புளி ரசம் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு தொட்டு சோறு கூட சாப்பிட்றலாம். எந்த பொருளும் இல்லாத நேரத்தில் இதை இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப எளிமையாகவும் இருக்கும். ஓகே நண்பர்களே, இதே மாதிரி பக்குவத்தில் இதே அளவுகளோட நீங்களும் வந்து இந்த மாதிரி சிம்பிளான பச்சை புளி ரசத்தை செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி வந்துன்னு சொல்லுங்கள். உங்கள் நண்பர்களும் சொந்தங்களும் பார்க்கணும்னா அவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, இதே போன்ற அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Take care, bye bye, thank you.